பேசினா சொல்லணும், நீ சொல்லணும் மாணிக்கண்ணே.
சேர் நிப்பாட்டுங்க ஃபஸ்ட்டு. அதான் கரெக்டாக இருக்கும்.
தமிழக முதல்வர் அவர்களோட நல்லாட்சியில திசையன்விளை பேரூராட்சியில இருந்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்கறதுக்காக கவுன்சிலர்லாம் வந்திருக்கோம். முதல்வர் வந்து நிறைய நலத்திட்டங்களை மக்களுக்காக அறிவிச்சிருக்காங்க. திசையன்விளையில ஒரு நலத்திட்டம் கூட எங்களுக்கு வந்தடைய மாட்டேங்குது. திசையன்விளை பேரூராட்சியில ஏடிஎம்கே கவுன்சிலர் இருக்காங்க, ஏடிஎம்கே தலைவர் எங்களுக்குள்ள நலத்திட்டங்கள் எதுவுமே நடைபெற விடாம பார்த்துட்டு இருக்காங்க. உதாரணமாக சந்தை மேம்பாட்டு பணியிலிருந்து அரசு தலைவர் அவர்கள் அனுப்பி வைத்த 4 கோடி ரூபாவை அவங்க ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு சந்தை கட்டடத்துல வந்து நிறைய கூரை கட்டடங்கள் இருக்கு. அதுல மேம்பாடு பண்ணா நிறைய பயனாளிகள் நிறைய பேர் பயனடைவாங்க. ஆனா அதை வந்து எந்தவித நலத்திட்டமும் வந்து அடையக்கூடாது, நம்ம ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்கணும்னே அவங்க கங்கணம் கட்டிக்கிட்டு அவ்வளோ செயல்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களிடையே நிறைய அதிருப்தி, ஒரு நலத்திட்டமும் வந்து சேரலன்ட்டு. அதனால எங்க கவுன்சிலர் எல்லாரும் சேர்ந்து நாங்க வந்து இங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். அதுக்காக இங்க வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க அதிகாரி?
அதிகாரி வந்து எங்களுக்கு ஒரு வாரத்துல பண்ணிதாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. நாங்க எங்களுக்கு ஒரு வாரத்துல பண்ணிதாங்கன்னு சொல்லியிருக்கோம்.